வணக்கம். திடீரென அவசரமாக கொடைக்கானலிலிருந்து புறப்பட்டு சென்னை திரும்பிய முதலமைச்சர் mk Stalin. அப்படி எதற்காக திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்கூட்டியே கொடைக்கானலிலிருந்து கிளம்பி அவசரமாக சென்னை திரும்பியிருக்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் நேரடியாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்ட தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் கொடைக்கானலுக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். 5 நாள் பயணமாக தனது குடும்பத்துடன் கொடைக்கானலுக்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் அவரது மனைவி durka Stalin உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களும் சென்றனர். கடந்த 29ஆம் தேதி அன்று சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரைக்கு சென்று பின்னர் அங்கிருந்து கார் மூலமாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Kodaikanal சென்றார். இதையடுத்து அங்கு தனியார் தங்கும் விடுதியில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குடும்பத்துடன் தங்கியிருந்தார். கொடைக்கானலில் நட்சத்திர ஏரி, பிரையன் பூங்கா, குணா ஏரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை பார்வையிட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருந்தார். மேலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஓய்வுக்காக Kodaikanal சென்றிருந்ததால் அவரை கட்சியினர் சந்திப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. இந்த நிலையில் கொடைக்கானலில் திட்டமிட்டபடி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சுற்றுலா தலங்களுக்கு சென்று பார்வையிடவில்லை. அதாவது கொடைக்கானலில் கால்ஃப் மைதானத்தில் சிறிது நேரம் மட்டுமே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் விளையாடினார். மாறாக நட்சத்திர ஏரிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செல்லவில்லை. முதலமைச்சர் mk Stalin அவர்களது மனைவி durka Stalin அவர்கள் மட்டுமே நட்சத்திர ஏரிக்கு சென்று படகு சவாரி செய்தார். அதே நேரத்தில் பெரும்பாலும் இந்த பயணத்தின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பாம்பூர் பகுதியிலிருந்த நட்சத்திர விடுதியிலேயே தங்கியிருந்தார். காலை நடைபயிற்சியை கூட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நட்சத்திர விடுதியிலேயே முடித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களது பயண திட்டத்தில் மாற்றம் ஏற்பட்டு உடனடியாக அவர் சென்னை திரும்புவதாக அறிவிக்கப்பட்டது. அதாவது மே 5ஆம் தேதி வரை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடைக்கானலில் தங்கியிருப்பார் என்று முதலில் சொல்லப்பட்டது. ஆனால் திடீரென நேற்று மாலை 4 மணிக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடைக்கானலிலிருந்து மதுரை திரும்புவதாக அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்ட நிலையில் அந்த திட்டமும் திடீரென நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது குடும்பத்தினருடன் சென்னை திரும்புகிறார். கொடைக்கானலிலிருந்து கார் மூலம் மதுரை வரும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்புகிறார். முன்னதாக முதலமைச்சரின் பயணத்தின் போது பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்பட்டிருந்தது. அதாவது குணா குகை, ரோஜா பூங்கா உள்ளிட்ட பகுதிகளுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேரில் சென்று பார்வையிடுவார் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் ஒரு சில இடங்களை தவிர முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேறு எங்கும் செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் திட்டமிட்டதை விட ஒரு நாளுக்கு முன்னதாகவே தற்போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை திரும்பியிருக்கிறார். எதற்காக இந்த திடீர் பயணமாற்றம் என்று அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்படவில்லை. ஆனால் விரைவில் அமைச்சரவையை மாற்றியமைக்கலாம் என்ற தகவல் கசிந்தபடியே உள்ளது. குறிப்பாக amaichar udhayanidhi Stalin அவர்கள் துணை முதலமைச்சர் ஆக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் வந்த கையோடு இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. அதன்படி பல்வேறு லிஸ்டுகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் எடுத்து வைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக முன்கூட்டியே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை வருவது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓய்வுக்காக Kodaikanal சென்றிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மே 5ஆம் தேதி தான் சென்னை திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென 2 நாட்களுக்கு முன்னதாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை திரும்பியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.